சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு சிறப்பு காணொலியூடாக இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீதான ஈரானின் முதல் தாக்குதலை சில ஆய்வாளர்கள் ஈரானுக்கு ஆதரவான ஒரு நகர்வு என்று விவரிக்கின்றனர். இஸ்ரேலிய ராணுவ தகவலின்படி சனிக்கிழமை இரவு ஈரான் இஸ்ரேலை நோக்கி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியது எனவும் அவற்றில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானவை அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றன. மறுபுறம் டமாஸ்கஸில் தனது தூதரகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதில் தாக்குதல் இது எனவும் இதில் தாங்கள் தங்களுடைய இலக்கை அடைந்திருப்பதாகவும் ஈரான் குறிப்பிடுகின்றது. இவ்வாறு இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஈரான் வெற்றி பெற்றுவிட்டதாக ஈரானும் இஸ்ரேல் வெற்றி பெற்றுவிட்டதாக இஸ்ரேல் தரப்பும் மாறி மாறி கூறி வருகின்றன. உண்மையில் இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதலில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் மீதான தாக்குதல் வெற்றி பெற்றிருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. ஆனால் ஈரானிய ஆய்வாளரும் லண்டனை தளமாக கொண்ட அரபு ஈரானிய ஆய்வு மையத்தினுடைய இயக்குநருமான அலி நூரி யடேக் இந்த தாக்குதல் ஈரானுக்கு எந்த முன்னேற்றத்தையும் கொடுக்கவில்லை, மாறாக ஈரானிய ஆட்சியின் பலவீனத்தை காட்டியிருக்கிறது என்று கூறுகிறார். அவருடைய இந்த கூற்றுக்கு காரணமாக இஸ்ரேலுக்குள் எந்த இலக்குகளையும் ஈரான் தாக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது ஈரானில் உள்ள சில மக்களிடையே ஏளன மனநிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈரான் உளவியல் போர் என்று அழைக்கின்ற அந்த தாக்குதலை தொடர்ந்திருந்தாலே இன்னும் நிறைய சாதித்திருக்கும் என்று அவர் நம்புகிறார். இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது அதிக சக்தி வாய்ந்தவராக தன்னை உணர்கிறார் என்றும் யடேக் கூறியிருக்கிறார். ஆனால் மறுபுறம் டெல் அவீவ் பல்கலைக்கழகத்தில் உள்ள மோசே தயான் மத்திய கிழக்கு ஆய்வு ஆராய்ச்சியாளரான டாக்டர் எரிக் ருன்ஸ்கி இஸ்ரேல் தீவிரமான எச்சரிக்கை நிலைமையை அறிவித்ததன் மூலம் தோல்வியடைந்திருப்பதாக கூறுகிறார். இது இஸ்ரேலியர்கள் மத்தியில் பதற்றத்தை தூண்டிவிட்டதாகவும் இதுபோன்ற தாக்குதல்கள் மீண்டும் நிகழலாம் என்று இஸ்ரேலியர்கள் பலர் அஞ்சுவதாகவும் அவர் கூறுகிறார். இதனால் இஸ்ரேல் இந்த தாக்குதலில் தோல்வியடைந்திருக்கிறது என்று அவர் கூறுகிறார். எவ்வாறு இருப்பினும் சனிக்கிழமைக்கு முன்னர் பல தரப்பிலிருந்தும் கடுமையான விமர்சனங்களை பெற்றுக்கொண்டிருந்த இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளுடன் வலுவான உறவுகளை மீண்டும் நிறுவிக்கொள்வதற்கு இந்த தாக்குதல் உதவியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இந்த தாக்குதலால் இஸ்ரேலியர்களுக்கு சில ஆதாயங்கள் இருந்தாலுமே வேறு வழியில் அவர்கள் சிலவற்றை இழந்ததாகவே இஸ்ரேலிய ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த தாக்குதல் மத்திய கிழக்கில் அதிகார இயக்கத்தை இஸ்ரேல் அங்கீகரிக்க தவறியதையும் ஈரான் அதனுடைய எல்லைக்குள் தாக்குவதை தடுக்க முடியாத இயலாமையையும் நிரூபித்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. எவ்வாறிருந்தாலும் ஈரானினுடைய தாக்குதலால் இஸ்ரேலுக்கு ஆதாயம் இருப்பதாகவே கூறப்படுகிறது. பல மாத முரண்பாடுகளுக்கு பிறகு மீண்டும் தற்போது இஸ்ரேல் மேற்குலகத்தினுடைய ஆதரவை பெற்று வருவதால் இது அரசியல் ரீதியாக ஒரு திருப்புமுனையாக அமையக்கூடும். திடீரென்று இந்த நாடுகளுடன் ஏற்பட்ட பதற்ற சூழலுக்கு பிறகு மீண்டும் அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகளுடன் உறவை வலுப்படுத்திக் கொள்ள இஸ்ரேலுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையக்கூடும். இதற்கு நேர்மாறாக இந்த தாக்குதல்கள் மூலம் ஈரான் அரசியல் ரீதியாக உள்நாட்டிலும் சரி வெளியிலும் தோற்றுவிட்டதாக ஒரு தரப்பினர் கருதுகின்றனர். இதனால் அண்டை நாடுகளினுடைய ஆதரவை ஈரான் இழந்திருப்பதாகவும் எந்த நாடுகளும் தற்போது ஈரானோடு இல்லை என்ற கருத்தும் நிலவி வருகின்றது. இதேவேளை அமெரிக்காவுடனான நேரடி போருக்கு ஈரானை இழுப்பதற்கு சில தரப்பிலிருந்து முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையில் இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி உள்நாட்டில் அதிகளவான அழுத்தங்களை எதிர்கொண்டு வருகின்றன என்பது தெளிவான ஒரு விடயம். காசாவில் உள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதில் சமீபத்தில் முன்னேற்றங்கள் எதுவும் இல்லாத நிலையில் உள்நாட்டு அரசியலிலும் பிரச்சினைகள் நிலவி வருவதால் இஸ்ரேலிய பிரதமர் மீதும் அரசு மீதும் இஸ்ரேலிய மக்கள் கடும் கோபத்தில் இருப்பதால் நாட்டிற்குள் பதற்றம் அதிகரித்து வருகிறது. மறுபுறம் அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய ஏழு தலைவர்களை இஸ்ரேல் கொன்ற பிறகு பழிவாங்குகின்ற நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று ஈரானிய உச்சபட்ச தலைவரான அலி ஹமேனியும் மக்களிடமிருந்து மட்டுமன்றி தன்னுடைய ஆட்சியின் கீழ் உள்ள முக்கிய நபர்களிடமிருந்தும் கடுமையான அழுத்தத்தை எதிர்கொள்கிறார். இவ்வாறான ஒரு நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் குறித்து ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தாக்குதல் ஒன்றும் ஆச்சரியமான விடயம் இல்லை என்பதே ஒரு ஆச்சரியம்தான். இரண்டு வாரமாக நீடித்து வந்த ஈரானினுடைய உளவியல் போரால் இஸ்ரேல் அச்ச நிலையில் இருந்த சமயத்தில் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஈரானினுடைய இந்த தாக்குதல் நடவடிக்கை இஸ்ரேலுக்குள் எந்த அளவு ஆழத்தை தன்னால் அடைய முடியும் என்பதை பார்ப்பதற்கும் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பினுடைய தயார் நிலையை சோதிப்பதோடு மட்டுமின்றி தன்னுடைய திறனை நிரூபிக்கின்ற வகையிலும் ஈரான் அனுப்பிய நெருப்புடன் கூடிய செய்தி என்றே ஈரான் நடத்திய இந்த தாக்குதலை சொல்ல வேண்டும். சமீப காலமாக மூலோபாய பொறுமை கொள்கை என்று அழைக்கக்கூடிய அந்த கொள்கையை பின்பற்றி வருவதை தொடர்ந்து இந்த தாக்குதல் ஈரான் அரசியல் ரீதியாக இழந்த கௌரவத்தை மீண்டும் பெற வழிவகுத்திருக்கிறது. இஸ்ரேலிய வான் பாதுகாப்பை குழப்புவதற்காகவே ஈரான் பெரிய எண்ணிக்கையிலான ட்ரோன்களை ஏவியிருக்கலாம். இஸ்ரேலினுடைய அயன் டோமால் மட்டும் அனைத்து ஏவுகணைகளையும் தடுக்க முடியாது என்றும் மத்திய கிழக்கில் இருக்கின்ற தளங்களில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் படைகளும் அதற்கு உதவ வேண்டும் என்பதையும் ஈரானினுடைய இந்த தாக்குதல் புலப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவ ரீதியாக பதிலடி தாக்குதல்களை நடத்த நினைத்தால் அதனுடைய ஏவுகணையை கொண்டு ஈரானினுடைய முக்கிய நகரத்திற்குள் பாரிய தாக்குதலை நடத்த முடியும். ஆனால் அதற்கு ஈரான் கொடுக்கின்ற பதிலடி தாக்குதலின் காரணமாக அதற்கு மேல் முன்னேற முடியாத ஒரு நிலை இஸ்ரேலுக்கு ஏற்படலாம். இஸ்ரேலிய விமானங்களால் ஈரான் மீது துல்லியமாக குண்டு வீச முடியும். ஆனால் அவை ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற அரபு நாடுகளின் மீது பறக்க வேண்டும் அல்லது அமெரிக்கா அனுமதிக்க மறுக்கக்கூடிய அதனுடைய இராணுவ தளங்களில் இருந்து புறப்பட வேண்டும். அதனால் அதுவும் சாத்தியமற்ற ஒரு விடயமே. இவ்வாறு இருக்கின்ற ஒரு நிலையில் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸின் சர்வதேச உறவுகளுக்கான பேராசிரியர் பவாஸ் ஹெர்ஜஸ் ஈரானுடன் ஒப்பிடும் போது இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலை அதிக லாபம் ஈட்டியிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஈரானினுடைய தாக்குதல்கள் இஸ்ரேலில் குறிப்பிடத்தக்க சேதத்தையோ அல்லது உயிரிழப்புகளையோ ஏற்படுத்தவில்லை என்றும் தற்போது முழு மேற்கு நாடுகளுமே இஸ்ரேலை ஆதரிக்கின்றன என்றும் அவர் விளக்குகிறார். அவருடைய கூற்றுப்படி ஆயுதங்கள், உளவுத்துறை ஒத்துழைப்பு மற்றும் நிதியுதவி ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த தாக்குதலை முன்வைத்து இஸ்ரேலுக்காக மேற்கத்திய ஆதரவுகளை திரட்டுவதற்கு அமெரிக்கா கடுமையாக முயற்சிக்கிறது. இஸ்ரேலுக்காக ஆதரவை திரட்டுவதற்காக ஜி செவன் நாடுகளினுடைய அவசர உச்சி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்ததன் மூலம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அந்த நாடு, அதாவது இஸ்ரேலை பாதிக்கப்பட்ட நாடாக சித்தரிக்கிறார். இதன் மூலம் காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற பேரழிவு மற்றும் கொடூரமான நிகழ்வுகளிலிருந்து தற்காலிகமாக உலகத்தினுடைய கவனத்தை திசை திருப்பிய பிறகு நெதன்யாகு அரசியல் ரீதியாக ஆதாயத்தை பெறுவார். இதேவேளை இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான தன்னுடைய விருப்பத்தை அதன் மக்கள் மற்றும் நட்பு நாடுகள் மட்டுமன்றி எதிரிகளுக்கும் நேரடியாக காட்டுவதன் மூலம் ஈரான் அரசியல் ரீதியாக ஆதாயம் அடைகிறது. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் ஈரானினுடைய பல ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதன் மூலம் இஸ்ரேல் தன்னுடைய மேற்குலக நட்பு நாடுகளின் உதவியில்லாமல் தன்னைத்தானே தனியாக பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்ற உண்மையை ஈரானினுடைய இந்த தாக்குதல் உலகத்திற்கு அம்பலப்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் ஈரானுக்கு எதிரான தொடர்ச்சியான தாக்குதல்களில் இஸ்ரேலினுடைய முக்கிய குறிக்கோளே ஈரான் பலவீனமாக இருப்பதாகவும் மோதலை எதிர்கொள்ள துணியவில்லை என்பதையும் உலகுக்கு காட்டுவதாக இருந்தது. ஆனால் களத்தில் நடந்த தாக்குதல்கள் இந்த கருத்தை, இந்த எண்ணத்தை சிதைத்து விட்டிருக்கின்றன. மாறாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் உதவியின்றி எதையுமே சாதிக்க முடியாது என்பதையும், எந்த நாட்டையும் தனியாக எதிர்கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்கின்ற உண்மையையும் திட்டத்தெளிவாக உலக அரங்கில் அம்பலப்படுத்தியிருக்கிறது. இவ்வாறான நிலையில் இரு நாடுகளும் தற்போது அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு தீவிரமாக தயார் நிலையில் இருப்பதால் இந்த பகுதியே புயலுக்கான அறிகுறியுடன் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதில் ஐயமில்லை. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.